தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பொன்னாடை அணிவித்து ஷீல்டு வழங்கி கௌரவிப்பார்கள். பேர் எழுதி, பேர் எழுதி, பேர் எழுதி பார்த்து. குலு தக்பீர். ஹஸரத். அல்லாஹு அக்பர். தொடர்ந்து பட்டமளிப்பு விழா. ஹசரத், நீங்கள் கண்டிப்பாக வரணும், எங்கேயுமே போகக்கூடாது, உடம்பு நிலை சரியில்லைன்னா சொல்லக்கூடாதுன்னு உரிமையோட இப்போ ஹசரத்திட்ட கொஞ்சம் நெருக்கமாக வேறு இருக்கிறதுனால சொன்னபோது கண்டிப்பாக வர்றேன்ப்பா அப்படின்னாங்க ஹசரத் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், கபூல் செய்வானாக. எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை, இந்த மாவட்டத்தில் அதிகமான ஆலிம்களும் உஸ்தாதினுடைய மாணவர்கள் தான். ஹசரத் பெருந்தகவை இந்த மாவட்டத்தினுடைய அரசு காஜி, எங்கள் ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர், சமதானியா அரபிக் கல்லூரியினுடைய நிறுவனர் அன் முதல்வரான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அஷேக் RNK Abu Salih Fadil Baqavi ஹசரத் கிபிலா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஷீல்டுகள் வழங்கி கௌரவிப்பார்கள் தங்கள் உஸ்தாத் அவர்கள். குலு தக்பீர். அல்லாஹு அக்பர். இன்ஷா அல்லாஹ் மெஹராஜ் ஆலிமா பட்டம் வாங்குகிற அந்த பிள்ளைகளுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிங்க. அதில் மிக முக்கியமாக நமக்கு சிறப்பு விருந்தினராக பட்டம் வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய ஜனாபா எம் சையீதா ஜன்னத் பீபி அவர்களுக்கு மெஹராஜ் ஆலிமா அவர்கள் இப்போது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். குலு தக்பீர். அல்லாஹு அக்பர். ரஹீம் ஆனார் உஸ்தாத் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்பட்டு கௌரவிக்கப்படுகிறது. இதை நம்முடைய மாவட்ட காஜி ஹசரத் அவர்கள் போர்த்தி கௌரவிப்பார்கள். குலு தக்பீர். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பட்டமளிப்பு பேர்.